ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. J M K vlog நீங்க இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா என்னென்ன போறோம் பாருங்க.
சாப்பாட்டு விருந்து.
ம்
வாங்க மிச்சத்தை பார்ப்போம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்டா, எங்கே மணி போகிறோம்? சாப்பிடத்தான் போகிறோம்.
அது ஆறாத போறோம்டா, குடும்பமா போறோம்.
இன்றைக்கு நான் குடும்பமாக போகிறேன். எங்கள் அம்மா, அடுத்தது எங்கட டிரைவர். டிரைவர் ஒரு ஹாய் சொல்லுங்க. டிரைவர் என்ன ஒரு ஹாய் சொல்லாம போறீங்க?
தமிழ் ஒரு ஹாய்.
தமிழ் ஒரு ஹாய். என்னடா
நீ ரெண்டு பழம் தான்.
பைட்டான்ஸ்ல ரெண்டு நாளைக்கு சிக்கன் ஃப்ரீயா.
ஆ
சிக்கன் ஃப்ரீ இல்ல, ரெண்டு நூடுல்ஸ் வாங்கினா
நூடுல்ஸ் பண்ணினா நூடுல்ஸ் பண்ணினா ஆறு சிக்கன் ஃப்ரீ.
இப்போ பார்த்தோம்டா மதுவக்கா விட்டு தான் வந்திருக்கிறோம். அப்போ எங்களுக்கு விருந்து மதுவக்கா விட்டதான் வந்த உடனே ஒரு ஆள் ஏறிட்டாவ பாருங்க. ஹலோ ஹலோ லியாமா, லியாமா இங்க பாரு, ஹாய் சொல்லுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஹாய் ஹாய்.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய் பாய் சொல்லுங்க, பாய் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்கம்மா.
என்னடா பாய் சொல்லுங்க. அப்ப அவ மாமாட்ட போட்ட இங்க அம்மா பார்த்து ஹாய் சொல்லுங்க.
இங்க இங்க கீர்த்திதா, இங்க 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 இங்க.
இங்க பாருங்க, ஹாய் ஹாய்
பாய் பாய் பாய்.
பாய். அவ ஹார்ல இருக்கிறவ பாய் தான் காட்டுவா. ஸோ நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னா உள்ள போகிறோம். உள்ள போனா வீடுக்கு முன்னுக்கு ஃபுல்லா விளையாட்டு சாமான் தான். சொல்ல தேவையில்லை, சின்ன பிள்ளை இருக்கிற வீடு இப்படிதான் இருக்கு. அவன் வந்து படுத்துட்டான். மணி என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்கப்பா? வந்த விஜய்க்கு குசினிக்கு நிக்கிறீங்க. இதுக்கு தான் வந்தேன் நாங்க. என்னென்ன சாப்பாடு காட்டுங்க அப்போ. எங்களோட ஃபேவரேட் வாரம் பொருளை கருவாடு,
என்ன டயகம் பறக்குது சிம்பு?
My favourite.
காத்துக்கு பறக்குது என்ன?
சாப்பாடு சாப்பிட்டு போய் காட்டுவோம். வேணா சாப்பிட தான் வந்தேன் நாங்க. என்ன நடக்குது இங்க?
டான்ஸ் ஆடுறான்.
அம்மையோ புள்ள பயந்துட்டு
நிப்பாட்டி.
காய்யா
வார போற வார. என்ன சாமான்
வெக்கையா இருக்கு, கரண்ட் இல்ல, அதான் கூலிங் கண்ணாடி போட்டுருக்கேன். இல்லையா அம்மம்மா வடிவா?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா லியாண்டா ஆர்ட். என்ன என்ன
தலை மண் தலை.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா லியாண்டா ஆர்ட். லியாண்டா அம்மாவை தான் காணே இல்லை.
லியா லியா லியாமா லியாமா.
என்னென்ன கறின்னு பார்த்தீங்கன்னா பருப்பு கறி, நெத்தலி வதக்கல், ஊறுகாய், கத்திரிக்காய் மாசி போட்ட ஒரு கறி, அகத்தியில வர நேற்று கீர்த்திகா செஞ்ச மோஜோ. இந்த முக்கியமாகவே இந்த மோஜோக்காக தான் இந்த வீடியோவே.
கேட்டா கொஞ்சம்
மதுவுக்கு கேட்டா இறைச்சி வாங்கி சமைக்கவா மீன் வாங்கி சமைக்கவாண்டு. எனக்கு அது ரெண்டுமே பிடிக்காது. அப்ப எங்களுக்கு பிடிச்சது என்ன? கருவாடு.
கருவாடு. மதுவாக்கா சமைச்சாலே நல்லா தான் இருக்கும். இல்லைன்னு இல்லை மதுவாக்கா நீங்க சொல்லுங்க மோஜோ அப்படி இருக்குன்ட்டு. ஓ
சூப்பரா இருக்கு.
ஓ என்ன நோச்சு ஒண்ணுமோ என்னம்மா
யாரத்துக்கு நிற்கிறேன்?
மணி
சனிக்கிழமை தானே.
என்னம்மா மணி பார்க்காத பிள்ளைய மணி
என்னம்மா மணி, இந்த பொம்பளை பிள்ளைய பார்க்காத அப்படின்னு.
இதுக்கு மணி காட்டியப்ப
அதிகாரம்
இங்க சாப்பிடும்போது அடிக்க கூடாது. இஞ்சி வாங்க அம்மாட்ட. சாப்பிடும்போது அடிக்க கூடாது. என்ன செய்யாது மணி?
சொத்தை தந்துட்டு அடிக்கிறீங்க என்ன?
ஓ மணி அவ புள்ளைன்னு மீமி எடுத்து சாப்பிட்டு இருக்கிறியா மணி நீ?
மீமி இருக்காதுப்பா.
ஓ புள்ள சாப்பிடுங்க, அம்மா சாப்பிடுங்க. சாப்பாடு தந்துட்டு அடியும் தடிக்கிறாங்க பாத்தியா?
சோறு அடுப்புல தானே போட்டது. அப்ப கஞ்சி வேற ஜொக்கில் போட்டு கொடுத்தேன். சரி கொஞ்சம் குடிக்கட்டுமே எல்லாம் தானே. அவ கீழே ஊத்தி போட்டு வந்து ஏனம்மா கீழே ஊத்தினீங்க, தலை மேல பிடிச்சி அடி கொண்டு போட்டான்.
ம் என்னம்மா சாப்பிட்றீங்க? ஓ ஓ ஓட்டு ஐயோ உம்மி கருவாடு.
என்னம்மா சாப்பிடுறீங்க?
புள்ள சாப்பிடுங்க, புள்ள சாப்பிடுங்க. ஆ ம்
இந்த கத்திரிக்காய் மோஜோ நேற்றை விட இந்த கொஞ்சம் டேஸ்டா இருக்கு.
ஆ
மோஜோ எப்பவுமே அப்படித்தான்.
No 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 no.
அந்த விட அடுத்த நாள் சுட சுட விட அடுத்த நாள் தான் இருக்கும் இந்த மோஜோ.
மனசார சொல்றது சாப்பாடு அருமையா இருக்கு. நான் பிடிச்சி ரசிச்சு சாப்பிடுறேன்.
நான் கவலையா சமைச்சேன்,
ம்
சாப்பிட முடியுது.
உங்களோட சாமான்
இந்த வெந்தம் இல்லையா?
சீ, நான் கொடுத்துட்டு சமைச்சு சாப்பாடு.
உங்களோட சாமான் குறைஞ்சிருமுடா.
நான் இந்த மணியா?
அப்ப
ஓய்
கருவாடு முடியுதுண்டா.
ம்
இந்தாங்க. ம் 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 இதை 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 சாப்பிட்டுட்டு இல்லையா, இதை சாப்பிட்டுட்டு இது ஆ இது இது வாரன். ஆஹா கருவாடு இல்லை, கருவாடு இது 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 அம்மா தரேன், அம்மா தரேன், அம்மா தரேன் இல்ல அம்மா அழுறேன். இதை மட்டும் மறுக்கா அம்மா அழுவுறேனே, அம்மா அழு நோ.
நீ ஆளு நீ ஆளு கீர்த்தி. No no.
இந்த பருப்பு, இந்த பருப்பு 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 சாப்பிடல அதுஞ்ச எப்படி இருந்து கொண்டு கருவாடு தானே வாக்கு பிடிக்கும்.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
தம்பி
ஆ, ஊறுகா ஊறுகா.
யம்மி.
அகத்திக்கு இது வர அப்படி இருந்துச்சு.
சரி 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 சரியா.
நல்லா நம்ம நல்லா இருந்தது. தேங்காய் இல்லாட்டி நல்லா இருந்தது உண்மையிலே.
நான் தேங்காய் பழம் போட்டு போட்டு
அதான் நல்லா இருந்தது. நான் அதான் தின்னேன்.
அங்கால பார்த்தா இந்த பிரின்சஸ் சாப்பிடுது. இங்கால பார்த்து
தேங்காய் போட்டு மேலால பாருங்க.
நல்லா
நான் கொஞ்சமா போட்டு வரணும்.
ம்
நானும் மீன்.
நான் சாப்பிட்டு மிச்சம் காட்டுவோமா இல்லையாம்மா? வர தீத்துறது குறைக்கிறது குறைக்குது ஆளுக்கு. அம்மா அம்மா தீத்தி வரேன்.
என்ன ஆகுது?
அவங்க நம்ம எழுதிட்டு என் பிள்ளைக்கு நான் எழுத்துறேன்.
நானும் பிறந்ததுல இருந்து ஒரு நாள் பார்த்து அடிக்கிறது இல்ல, ஒரு நாள் பார்த்து திட்டுற இல்ல.
அடிக்க ஆஹா.
எந்த புள்ள எந்த புள்ளைன்னு நான் பார்த்தா எந்த புள்ள எனக்கு செய்யற வேலை பெரிய வேலை.
No no. ஆரம்மா பேசினது? ஆள் பேசினது மணி? ஆ, நான் அம்மா பேசுறேன், அம்மா பேசுறேன். மணி சாப்பிடு, நீங்க சாப்பிடுங்க, அம்மா பேசுறேன்.
என்ன இது செய்யற?
கொடுமை செய்யறேன்.
எந்த கடவுளே,
அம்மா
வளர்றது விடுறேன்.
இது விட்றாத அம்மா கல்லு.
விடுக்குது விடுவா. என்ன செய்யுது?
ஆஹா கல்லு கல்லு, சும்மா இருங்க. ஏ கை கை கெதி கை தொங்கிறாளும் விட்டு போட வேணாம். அம்மா கையை விடுங்க மகள.
நோ, விடக்கூடாது. பிடி பிடி பிடி. அம்மா பிடி. பிடிங்க பிடிங்க. ஆ
விடுக்குதுமா, விடு விடு விடு.
ஐயோ வேணாம் வேணாம். ஐயோ
கீழே கள்ளத்தி கொண்டு போடு.
அம்மா புஷ். அம்மா
மணி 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 பாத்தியா பொறாம பிடிச்சது.
ஆ, கடவுளடி. அம்மா கடவுள். எப்படி? அம்மா ஆட்டோ சொல்லுங்க, ஆட்டோ. ஆ
ஆட்டோ
அம்மா அம்மா மணி சொல்லுங்க, மணி. பீகாக். ஆ பீகாக் சொன்னதும் சொல்லுவேன். பீகாக். ஆ பீகாக் பீகாக் சொல்லுங்க.
மணி நான் நீங்களும் கொண்டு வரதே இல்லை கீர்த்தி. அன்றைக்கு கல் அடுக்கையே இங்கால ஒண்ணு வரக்கூடாதுன்னு கொடுத்து விட்டேன்.
நாய்க்குட்டி நாய்க்குட்டி. கோழி
ம்.
கோழி பாப்பா கோழி. அம்மா டானி சொல்லுங்கடி. டானி.
அடே தொங்க விட்டுட்டு இப்படி கிச்சுக்கிட்டானு மாடு.
ஆ பிள்ளை.
கை வலிக்கும் கீர்த்தி.
அவெல்லாம் முடிஞ்சது.
ஐயோ வேற
வேற வலிக்காத வலிக்காதாச்சு.
இறக்கு.
எங்க இதுல ஒரு பேலன்ஸ்ல நிக்கிறாள்.
இல்ல இல்ல இறக்குங்க இறக்குங்க.
வாங்க போவோம். அம்மா ஒருக்கா பீகாக் சொல்லுங்க.
அம்மா பீகாக் சொல்லு,
பீகாக்.
ஆட்டோ சொல்லம்மா.
அம்மா
கார் கார் சொல்லுங்க. கார் பைக் வேற என்னது? புலி. ஆமா புலி சொல்லுங்க. புலி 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 புலி. ஓ நரி சொல்லுங்க. நரி. நாய் இல்ல நரி.
அம்மா அந்த அக்கா என்னம்மா கொண்டு போறவா? அக்கா என்ன கொண்டு போறவா? அக்கா தான் பிளாக் சொல்லுங்க.
பிளாக் ஷீப்.
பிளாக்
ரோட்டுக்கு போனா கண்டுபிடிக்க சொல்லுங்க.
அதை விட வா.
மது.
சிக் சிக் அது கூட இந்தாங்க இந்தாங்க.
ஐயோ கடவுளே, இந்த பாருங்க குடும்ப குத்து விளக்கு முத்தம் கூட்ட போகுது.
கூட்டுங்க கூட்டுங்க அம்மா கூட்டுங்க.
அம்மா அங்க ஓடுற. அம்மா முத்தம் கூட்டு கூட்டம்மா. ஏன் கூட்ட சொல்லு. அவ கீர்த்திய கப்த கூட்ட
இங்க வாங்க இங்க வாங்க.
இல்லையா? போன் போன் போன். ஆ போக மாட்டா
ஓய் ஓய்
கீர்த்தி
அம்மாண்ட போனோம். Thank you அச்சா.
செட்டுப்பும் இல்ல காலையில
மதுமா. அப்படி இல்லாம சில சில இந்த இந்த இடத்துல குப்பையில தானே பிள்ளை. அப்ப செருப்பு போடாம இருங்க. அப்பதான் அவனோட கால்ல பேலன்ஸ் இருக்கு. சும்மா பிள்ளைகளை தூக்கி எந்த நேரமும் பூட்டி கிழச்சி சொஃப்டா வச்சிருக்கணும்னு நினைக்க கூடாது.
பிள்ளையெல்லாம் இப்படி இடங்களை விட்டாதான் பிள்ளைகளுக்கு கால் நல்லா இருக்கும். அதை விட முக்கிய குறிப்பு என்னண்டா, இந்த கால் இருக்கா பாருங்களேன், என்ன தெரியுது?
நரம்பு.
இல்ல ரெண்டு பேரும் லகு டேக்ஸ் இருக்கு.
நரம்பு. அப்ப
நாலு
அம்மாட கால, அம்மாட கால, அம்மாட கால என்ன தெரியுது?
வா
எனக்கு உலகமே தெரியுது.
அச்சா கல்ல குடம்பு வந்துட்டு அச்சாவா?
ஏமா கூட்டுங்களேன், இந்த அம்மா கூட்டுறேன்.
இங்க கூட்டும் நாங்க கூட்டி முடிஞ்ச
எழுப்புங்க.
டஸ்ட் டஸ்ட்.
அப்புறம் காட்டுறோம். இது பாத்தீங்கன்னா எங்களோட ஊருக்கு பக்கத்துல சும்மா ஒரு கிரவுண்ட்ஸ் மாதிரி ஒன்று இருக்கு. இது வந்து நேசரி. இதுல வந்து கொஞ்சம் விளையாட்டு சாமான்கள் இருக்கு. அப்ப நாங்க அதுல கூட்டிட்டு வந்து எங்களை லியாமாவை சும்மா விளையாட விட்டுருக்கோம். ஏமா விளையாடுது அந்த ஊஞ்சால் சும்மா தானே இருக்கு. அப்ப நாம போய் விளையாடுவோம்.
எப்படி லியாமா இருக்கு? ஐ காணுமா காணுமா
அச்சாவா
காணுமா?
அச்சாவா
ஆலியா அச்சாவா?
அதனோட மாதிரி ரெண்டு பேரும் சித்தா எங்கால மணியா பிள்ளைங்க.
இல்ல அவ ஊஞ்சல் எல்லாம் இருப்பான்.
என்னது? ஆ? என்னது? என்ன பேர் அதுக்கு? என்ன பேர் சொல்லுடி? என்ன பேர் அது? என்ன அதுக்கு என்ன பேர்?
என்ன அம்மா அது? ஏம்மா, அது என்னது?
இது வந்து பாத்தீங்கன்னா சுட்டி கண்ணம்மால ஒரு ஒரு பாட்டுல இதுக்கு பேர் பிளாக்ஸி. என்ன பேர்? பிளாக்ஸி. சொல்லுங்க, என்ன பேர்? பிளாக்ஸி.
வீடியோ எடுக்கணும்னு செஞ்சோம்னா கள்ளி சோசா
அக்கா கொண்டு வந்து கட்டுறது என்ன பக்கத்து வீட்டு ஒரு பிள்ளைன்ட்டு தான் நாடு. அது என்ன பேர்? ஆரம்ப கொண்டு கட்டுறது அதுக்கு என்ன பேர்?
அக்கா கூப்பிடுறா.
நாங்க அக்கா கூப்பிடல, நாங்க போவோம். எங்களுக்கு இனி காணும் வீடியோ என்ன? ஓய் ஆ நாங்க இனி மூட்டை போறோம் சரியா? வாங்க, நாங்க இனி மூட்டை போவோம். உங்களோட முடிச்சு கொண்டு போவோம் வீடியோ.
பாய்.
பாய். அம்மா சொல்லுங்க. அம்மா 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 இங்க பாத்துட்டு இங்க இங்க சொல்லுங்க.
லியாமா சொல்லுங்க, லைக் பண்ணுங்க.
உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் ஷேர் பண்ணுங்க, மறக்காம
சப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்
நடுப்பு பாய்
அம்மா பாய் காட்டு.
பாய் ஆட்டுங்க, பாய் ஆட்டுங்க.
ஆட்டுங்க பாய். ஐயோ அவளுக்கு
பிளேன் கிஸ், பிளேன் கிஸ்,
பாய்.
பிளேன் கிஸ் கொடுத்துருவாங்க.
அது என்னமோ கதைக்குது.
பாய்.